Hello friends, welcome to Secret of Health and Beauty. Friends, இன்னைக்கு நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இருக்கிற சொத்தை பல் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ஒரு அற்புதமான ஹோம் ரெமடி தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடியை ப்ரிப்பேர் பண்ணி அதை வச்சு நீங்கள் ப்ரஷ் பண்ணுறப்ப கண்டிப்பாக உங்கள் பல்லெல்லாம் முத்து போல் பல பலன்னு மின்னும். உங்கள் பல்ல இருக்கிற மஞ்சள் கரை மேஜிக் போட்ட மாதிரி கம்ப்ளீட்டாக மறைஞ்சிரும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ரெமடி தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ரெமடி எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத நம்ம வீடியோவில் போய் தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது உங்களோட மஞ்சள் பல்லை எப்படி பளிச்சுன்னு வெள்ளையாக்கலாங்கிறத பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் இதுக்கு நான் எடுத்துருக்கிற முதல் பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உப்பு. ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இந்த உப்புக்கு இயற்கையாகவே நம்ம பல்ல இருக்கிற மஞ்சள் கரையை போக்குற தன்மை அதிகமாகவே இருக்குது. இந்த இதில் நம்ம கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் எடுத்துக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பவுலில் இந்த மாதிரி சால்ட் எடுத்து வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த உப்பை நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வந்தோம்னா நம்ம பல்ல இருக்கிற எனாமலையும் சேர்த்து போக்கிரும். அதனால் உப்பை அளவாக தான் பல்லுக்கு நம்ம யூஸ் பண்ணணும். அடுத்து இது கூட நம்ம எடுத்துருக்கிற இன்னொரு பொருள் என்ன பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மஞ்சள் தூள் நம்ம பல்லில் இருக்கிற அழுக்குகளையும் கிருமிகளையும் பல் சொத்தைகளையும் போக்க வைக்க ரொம்ப ரொம்ப உதவக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் பல் புழுக்கள் இருந்தால் கூட அதை வெளியே தள்ளுற தன்மை இதுக்கு அதிகமாக இருக்குது. அதனால் இந்த ரெமடியில் நம்ம கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்து இது கூட நம்ம ஆட் பண்ணக்கூடிய இன்னொரு பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய். நல்ல செக்கில் ஆட்டின நயமான நல்லெண்ணெயை ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்கு பல்வலி இருந்தால் கூட இது வந்து போக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம எப்படி நம்ம யூஸ் பண்ணணும்னா, இதை நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற ப்ரெஷ்ஷால் இதை தொட்டு இதை வச்சு பல்லில் மைல்டாக தேய்க்கணும். இந்த உப்பை கரைய விடக்கூடாது. இந்த உப்பு வந்து கரையாமல் இதை நம்ம ப்ரிப்பேர் பண்ண உடனே இதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடணும். ஏன்னா இந்த உப்பு கரைய ஆரம்பிச்சிச்சுன்னா அது வந்து தண்ணி லிக்யூடாக மாறிடும். லிக்யூடாக மாறாமல் இந்த உப்பை நம்ம சொரசொரப்பு தன்மையோட உடனே இதை தொட்டு தேய்க்கிறப்ப, பல்ல விளக்குறப்ப நமக்கு அது நல்ல ஒரு ஸ்க்ரப்பர் மாதிரி செயல்பட்டு பல்லில் ரொம்ப நாளாக தேங்கி இருக்கிற கரையையும் அழுக்கையும் கிருமிகளையும் சூப்பராக போக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் பல் பார்க்க பளிச்சுன்னு பல பலன்னு மின்னும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ரெமடி தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடியை ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்பவே ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் இந்த மாதிரி ஒரு ரெமடி ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் பல்லில் நீங்கள் வாரத்துக்கு ஒருக்க அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா இதில் நம்ம உப்பு ஆட் பண்ணியிருக்கோம்.
இந்த உப்பு நமக்கு பல் எனாமலை போக்குன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். வீக்லி ஒன்ஸ் மட்டும் உங்கள் பல்லை இதை வச்சு நீங்கள் பல் விளக்கிட்டு வர்றப்ப உங்கள் பல்ல இருக்கிற மஞ்சள் கரை, சொத்தை பல், பல் புழுக்கள், பல் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் போக்கும். அது மட்டும் இல்லாமல் பல்வலி இருக்கிறவங்க கூட இதை அந்த வலி இருக்கிறத லைட்டாக வச்சாங்கன்னா உங்களுக்கு வலி குறையும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ரெமடி தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பான முறையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.